சிம்மமுக ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. இப்போ இந்த செவ்வாய் 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ராசிக்குள் 45 நாள் சுமாராக சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். எப்போ போகிறாருன்னா ஜூலை 11லிருந்து ஆகஸ்ட் 26 வரைக்கும் சுமார் 45 நாள் இருப்பார். அதாவது ஆனி மாதம் 27 முதல் ஆவணி 9ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். 12 ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆவதால் எப்பேற்பட்ட பலன் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் 45 நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் 45 நாள் இருப்பார். அதாவது ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி, ஆகஸ்ட் 26 வரைக்கும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க செவ்வாய் பெயர்ச்சி 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு நமக்கு பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் நல்லது செய்வார். இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ, செவ்வாயை குரு பார்த்தாலோ, அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர். 12 ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது 12 ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கி. இந்த கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார், இப்போது ரிஷபத்துக்கு போயிட்டார். ஒரு ராசியில் சுமார் 45 நாட்கள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இப்போ ரிஷபத்தில் 45 நாள் இருப்பார். எப்பேற்பட்ட பலனை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வழங்கப் போகிறார், அதான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? இந்த ராசி அன்பர்களுக்கு 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய். 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுபஸ்தானாதிபதினு சொல்கிறோம். ஏன்னா 10 வந்து கர்ம தொழில் இல்லையா, தொழில் உத்தியோகத்தை தரக்கூடிய இடம். அப்போ அந்த அதிபதி 4இல் அமர்ந்து 10ஐ பார்க்கிறார். தனியாக பார்க்கல, குருவோடு இணைஞ்சிருக்கார். குருவோடு சேர்ந்த செவ்வாய்க்கும் செவ்வாயோடு சேர்ந்த குருவுக்கும் மகிமை அதிகம். அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுலாம். அந்த குரு தனிச்சே இருக்கக்கூடாது, வேறு ஏதாவது கிரகம் கூட இருந்தால் தான் குருவுக்கே ஒரு மகிமை. செவ்வாய் அப்படி தான், எந்த ஒரு கிரகமும் குருவோடு சேர்ந்தால் குரு பார்த்தா அது அமக்கலமான ஒரு பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது இந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்ப ராசிக்கு 3 குடையவன் முயற்சி ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். 4ஆம் இடத்துக்கு போய் அங்கிருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது 4 பலம் பெறுகிறது, 10 பலம் பெறுகிறது. அப்போது தோட்டம் துறவு, காலி மனை, வீடு வாசல், பிளாட்டு, இல்லை புதுசாக வீடு கட்டுற, விவசாயத்துக்கு பண்ணை, இப்படி தோட்டம் துறவு வாங்க, நிலம் வாங்க, அற்புதமான காலம். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு காலம். இந்த 45 நாளில் ஏதாவது ஒன்று உங்கள் சக்திக்கு ஏற்ப ஒரு இடமோ பூமியோ ரீச் பண்ணக்கூடிய நிலை. 10ஆம் வீட்டு அதிபதி 10 பார்க்குறார். அவர் 4க்குடையவனா 4ல் குரு இருக்கிறதால மகிமை அதிகமாகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. 4ல் போய் உட்கார்றதால வீடு வாசல் வாங்கி தரக்கூடிய நிலை. 10 பார்க்கறது. அப்போ 10க்குடையவன் 10 பார்க்குறார், குருவை பார்க்குறார். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ படித்து முடிச்சுட்டேங்க, நான் வேலைக்கு முயற்சி பண்ணுறேன். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துங்க, வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமான்னு. தொழில் பண்ணணும்னா தொழில் ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதுபடி கேளுங்க. ஸோ தொழில் பண்ணணும்னா தொழில், வேலைக்கு முயற்சி பண்ணால் எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், வேலையில் கௌரவம் பதவின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது 10ஆம் இடம் வலுக்கிறது, பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். குரு பார்த்தாலே வலுக்குது. அப்போ ராசிநாதன் ராசியை பார்க்குறார், 10க்குடையவன் 10 பார்க்குறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த 45 நாட்களும், இப்போ இளைஞர்கள் இருக்காங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க வேலைக்காக, ஒரு டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இது போல், இல்லை பேங்க் எக்ஸாம், ஏதோ ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு அவங்களுக்கு ஜாதக அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த 45 நாளில் அதற்கான வாய்ப்புகள் உண்டு, நம்பி இருக்கலாம். வேலைவாய்ப்பு, அரசு உத்தியோகம், வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொழில் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கிறார். 7ஆம் வீட்டை பார்ப்பதால் மனைவியோடு அனுசரணையாக போகக்கூடிய நிலை, மனைவியோடு ஒத்து போகக்கூடிய ஒரு நிலை, கூட்டாளிகளோடு அனுசரணையாக இருக்கக்கூடியது. சண்டை வரும், சனி பார்க்குது, பிரச்சனை வரும், பிரிவினை வரும். ஆனாலும் செவ்வாய் பார்வை இருக்கிறதால ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க, அனுசரித்து போவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனை வரும். எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பாருங்க, உங்களுக்கு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடை பார்க்குறாரு. 8ஆம் வீடு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், 10ஆம் வீடு வேலை வாய்ப்பு, 12ஆம் வீடு செலவினங்கள் வந்தாலும் சுப செலவு. அப்போ வீடு வாங்குறீங்க, மனம் வாங்குறீங்க, தோட்டத்துறவு வாங்குறீங்க, பிள்ளைகளுக்காக கல்வி இல்லை உயர்கல்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொழில் ஆரம்பிக்க, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் இந்த கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி சாதகமாக இருக்கின்றன.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.